அச்சச்சோ! இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா, சாண்ட்ரா வந்து பார்க்க முடியாது. அதாவது அவங்களோட நாடகத்த வந்து நம்ம போன வாரம் பார்த்தோம். இந்த வாரமும் பார்க்க போறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அன்அபிஷியல் ஓட்டு அடிப்படையில பார்க்கும்போது, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா, கீழ வந்து தவழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ கூட நீங்க பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒரு ப்ரோமோ கர்மா, எனக்கு வாயில ஏதாச்சும் வந்துடும். அதனால நான் வந்து பீப் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. அதாவது ப்ரோமோ பொறுத்தளவு ஒண்ணுமே கிடையாது. இந்த பிபி பிக் பாஸ்லேயே நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அது டீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. கனிதான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த ஜாக்லின் போன தடவை ஃபைனல் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில போனாங்க, அதை பத்தி சொல்றாங்க. அவர் ரெட் கார்பரேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓவியா வந்து இழுத்துருப்பாங்களா, அதை பத்தியுமே சொல்றாங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. இதுல என்னடா சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆனா வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து டார்கெட் பண்றாங்க. பார்வதி வந்து டார்கெட் பண்ணாலும் அதுக்கு வாயும் சும்மா கிடையாது. வாயை வந்து அப்பப்போ பாத்தீங்கன்னா வாய் விட்டுக்கிட்டு தான் இருக்கும். இவங்க அந்த ஃபர்ஸ்ட் ஒரு இருந்த வாரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா விக்ரமா இருக்கட்டும் நிறைய பேர் வந்து அமைதியா இருந்திருப்பாங்க. அப்பெல்லாம் இந்த அம்மா வந்து ஓவர் ஆட்டம் போட்டுச்சு. ஆட்டம் போட்டு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே விஷமத்தனமா வந்து நடந்துட்டு இருந்துச்சு. பாத்தீங்கன்னா ஓவர் ஆட்டம், கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் இல்லை, அதுக்கெல்லாம் வந்து ரிவீட் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி கர்மா இஸ் பூமராங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இப்போ வச்சு செய்யறாங்க. பாத்தீங்கன்னா இப்ப எஃப்ஜேக்கு கையில அடிபட்டுருச்சு. அடிபட்டாலும் அந்த ஒரு வேலை நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பாத்துக்கிறாரு. பாத்துக்கிட்டு நீங்க என்ன வேலை செய்ய நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் பாத்துக்கிறாரு. காலையில வந்து பார்த்தா எல்லா இடமும் நீட்டா இருக்கு. உடனே சுபிக்ஷா வந்து சொல்றாங்க, விக்ரம் வந்து சொன்னதுனாலதான் பார்வதி வந்து இவ்வளவு நீட்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அமித் சொல்றாரு, அது கிரெடிட் எல்லாம் எப்படிப்பா அவருக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லும் போது திடீர்னு கனி உள்ளவர், இல்ல அப்படிதான் அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சிங் சாங் சாங்னு அடிக்கிறாங்க. பார்வதியால இருக்க முடியல. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை வந்து டார்கெட் பண்றாங்க. அதனால இப்ப காலையில ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா வியானாவோட ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வச்சிருந்திருக்காங்க. அது டிஸ்கஸ்டிங் ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு பார்வதி ஏதோ பிரச்சனை பண்ணிருக்காங்க. அதனால எல்லாரும் வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஊடு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்வதிய. எல்லாம் கடந்த வாரங்கள்ல செஞ்ச சம்பவத்தின் அடிப்படையில எல்லாம் மனசுல வச்சு வச்சு செய்யறாங்க. இதெல்லாம் இந்த வாரம் எண்டுல வந்து விஜய் சேதுபதி என்ன கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வார எவிக்ஷனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்விஸ்டடா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. போன வாரம் பொறுத்தளவு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, கெமி விட இந்த வார்த்தையை விட்டது. கேமரா முன்னாடி போயிட்டு வியானாவே சொல்லியிருப்பாங்க, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பயமா இருக்கு, உன்னை முடிச்சிருவேன், இதை அதை சேர்த்து ஏதாச்சும் பண்ணிருன்னு சொல்லிட்டு இவ்வளவு வார்த்தைகள் விடுறாரு, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வியானா சொல்லியிருப்பாங்க. ஒரு ஹோஸ்டே எதிர்த்து பேசியிருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா Prajan அவர்களை எவிக்ட் பண்ணாம ரெட் கார்டு கொடுக்காம வச்சிருந்திருப்பாங்க. அதனால இந்த வாரம் வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாரு, அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த என்ன பண்ணுவாரு அப்படின்னா, போன வாரம் நம்ம இவ்வளவு பண்ணிட்டோம், ஒண்ணு அடக்கி வாசிக்கணும், பொறுமையா இருக்கணும், இல்ல அப்படின்னா வேற மாதிரி வந்து இது பண்ணிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போவோம். ஆனா அவரை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பார்வதி டார்கெட் பண்றாரு, எல்லாத்தையும் பேசுறாரு ஒழிய பொட்டி பாம்பா அவரும் அவர் ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா அடங்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது அன்அபிஷியல்ல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல விக்ரம் இருக்காரு, பாரு, கமருதீன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசி இடத்துலலாம் யாரா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரம்யா இந்த வாரம் வந்து ஒண்ணுமே பண்ணல. இந்த டாஸ்க்ல கூட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், அவங்களாம் காணாம போயிட்டாங்க. அரோராவை பொறுத்தவரை அங்கங்க காமெடி பண்ணிட்டு ஏதோ ஒண்ணு பண்றாங்க, வினோத்தும் அங்கங்க பாட்டு பாட்டு ஏதோ ஒண்ணு பண்றாங்க, சுபிக்ஷா என்னமோ ஒண்ணு பண்றாங்கன்னு வச்சுப்போம். சபரி எல்லாம் இந்த டாஸ்க்ல இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது இந்த டாஸ்கே இருக்கானே தெரியவே இல்லை அப்படின்ற டவுட்டுமே நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்களான்னு தெரியல. அப்படி அன்அபிஷியல் அவுட்லேயே பார்க்கும்போது கடைசி இடத்துல தொங்கிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா Prajan அவர்கள் தான் இருக்காரு. கடைசி பொசிஷன்ல இருக்காரு. அவருக்கு மேல யார் இருப்பாங்க? அவங்க மனைவி தான் இருக்காங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஓட்டுக்கள் சுத்தமா கிடையாது. இந்த வாரம் எனக்கு என்னமோ தோணும், டபுள் எவிக்ஷன் எதுவும் இருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்னா தான் வந்தீங்க, ஒன்னா வேணா வெளியில போயிருங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நானுமே பாக்குறேன். அதுக்கு மேல வந்து அரோரா வார வாரம் காப்பாற்றப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ரம்யாவெல்லாம் கனி அரோரா இவங்களுக்கு எல்லாம் மேல போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டுக்கள் இப்போ உள்ள ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா மக்களை பொறுத்தளவு அவ மிச்சர் சாப்பிட்டு கூட உள்ள இருக்கணும்டா, நீ போட்ட ஆட்டத்துக்கு நீனும் உன் பொண்டாட்டியும் போட்டீங்களா ஆட்டம், அதை நாங்க பார்க்கணும்டா அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னா Prajan சப்போஸ் வெளில போறாரு இந்த வாரம் அப்படின்னா சாண்ட்ராவோட நாடகத்தை பார்ப்போம். சப்போஸ் ரெண்டு பேருமே போனா வேற லெவல்ல நாடகமா தான் இருக்கு. இன்னும் ஒன்னா போனீங்க ஒன்னா வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அன்அபிஷியல் ஓட்டு அடிப்படையும் பார்க்கும்போது, வந்த தகவல்கள் அடிப்படையும் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் Prajan வெளியில போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்கு மேல சாண்ட்ரா இருக்காங்க, அதுக்கு மேல கனி இருக்காங்க, அரோரா இருக்காங்க, அதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா ரம்யா இருக்காங்க. அப்படி இந்த அன்அபிஷியல்ல நம்ம வந்து 1, 2 தான் மிஸ் ஆகும். ஒரு 6, 7க்கு மேல போயிட்டு ரம்யாவை அடிப்பாங்க. ஏன்னா போன வாரமும் ரம்யா அப்படிதான் இருந்தாங்க. எட்ஜில் தான் காப்பாற்றப்பட்டாங்க. அவங்களுக்கு கீழே தான் வந்து கெமியும் பாத்தீங்கன்னா Prajan கடைசி இடத்துல இருந்தாரு. நூலில தான் வந்து பாத்தீங்கன்னா Prajan வந்து தப்பிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வாரம் என்னைய பொறுத்தளவு Prajan போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் இந்த வாரம் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.